வைகாசி திருவிழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தாலுகா கதிராமங்கலம் ஊராட்சியில் உள்ள பெருங்குளம் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிக்கு வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பதினைந்து கிராமத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பதிமூன்று குதிரைகள், அதாவது மண்ணால் செய்யப்பட்ட குதிரையை பெருங்குளம் கிராமத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட மண் குதிரைகளை கம்பு கட்டி மெய்யன்பர்கள் தோளில் சுமந்தபடி சாலையில் தாரை தப்பட்டைகள் முழக்கத்துடன் பெருங்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த நேர்த்திக்கடனின் சிறப்பு என்னவென்றால், அவர்கள் கூறும்போது, வருடா வருடம் நாங்கள் இதே திருவிழாவை செய்வது வழக்கம். அதனால்தான் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் விவசாயம் நன்றாக விளைவதாகவும் அந்த பகுதியில் உள்ள கிராமத்தினர்கள் கூறுகின்றனர். இதில் பெண்கள் தலையில் மதனைக்காலை போன்ற மண்ணால் செய்யப்பட்ட உருவங்களை சுமந்து ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.